வார்த்தையில சொல்லணும்னா இந்த பள்ளிக்கு ஒரு சிறந்த தாயா விளங்குனவங்க யாருன்னா எங்க மிஸ் தான் சொல்லணும். இந்த பள்ளியில அவங்க பணி முடிஞ்சாலும் அவங்க வீட்டில் வந்து அவங்களுடைய பணி வந்து.
எங்கள் பள்ளியை பார்த்து ஒரு கல்வியாளராக உள்ள வாங்க, கல்வியாளராக வந்து எங்கள் ஸ்கூலை பார்த்துங்க அப்படின்றோம். ஏன்னா சண்டை ஏற்பட்டுச்சுன்னா இங்கே யாருக்கும் சார் தான் அதுக்கு உதவி பேக் போனாக இருக்கார்.
ஒருத்தருக்கு சொல்லி கொடுத்தாவே புண்ணியம் கோடியா. இவங்க எத்தனை பேருக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க, எவ்வளோ கோடி புண்ணியம்ன்றது தெரியாது.
இந்த டீச்சரை பற்றி நான் பேச வந்திருக்கேன். நான் வந்து இந்த பள்ளியில் உதவி தலைமை ஆசிரியராக பணிபுரிகிறேன். எங்கள் டீச்சரை பற்றி சொல்லணும்னா, நான் tenth B first first handle பண்ணும்போது இங்கே வரும்பொழுது டீச்சர் வந்து சமூக அறிவியல் ஹேண்டில் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ டீச்சர்கிட்ட சொல்லுவாங்க, டீச்சர் சார் நீங்கள் மேக்ஸ் மட்டும் எடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ டீச்சர்கிட்ட போட்டி போடணும். நாங்கள்லாம் சமூக அறிவியல் அப்படின்னு ஒரு பாடம் எடுக்கிறாங்க அப்படி டீச்சர்னாவே ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே அவங்க பக்கமே இருப்பாங்க. நாங்கள் வந்த புதுசில் அவங்கக்கிட்ட மேக்ஸு எடுக்கணும்னா பசங்களை நாங்கள் கவர் பண்ணணும். எப்படி அவங்ககிட்ட நாங்கள் கவர் பண்ணுறது? அப்போ போட்டி போடுவோம். போட்டி போட்டு டீச்சர் இல்லாத நேரங்களை நாங்கள் பயன்படுத்தி கொள்வோம். டீச்சர் லீவே போட மாட்டாங்க. டீச்சர் என்ன சொல்லுவாங்க, சார் டைம் சொல்லுவாங்க, சார் பத்து மணி வரேன் சார் அப்படின்னா டான்னு பத்து மணி வந்து நிற்பாங்க. அதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணணும், அந்த கணக்கை பசங்களுக்கு கிராஃபோ ஜாமெட்ரி போட வச்சிடணும். ஸோ டீச்சர் இல்லாத நேரங்களை நாங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஆனால் டீச்சரை பயன்படுத்தணும்னா அவங்க எப்பவுமே இருப்பாங்க ஆறு மணி வரையும். ஸோ டீச்சர் எப்போ ஆறு மணி வரையும் இருப்பாங்க. டீச்சர்கிட்ட சார் சொல்லுவார், டீச்சர் அந்த பையன் வரவே இல்லை டீச்சர், என்ன பண்ணணும்? உடனே டீச்சர் சொல்லுவாங்க, சார் நாராயணபுரம் தான் சார் போனோம், வாங்க சார் போகலாம் அப்படின்னு அவங்க வண்டி எடுத்துக்குவாங்க. அந்த டூ வீலர் வண்டி எடுத்துக்கிட்டு நேராக பையன்கிட்ட வீட்டுக்கே போயிட்டு உடனே பையன்கிட்ட கேட்பாங்க, பேரண்ட்டை அனுப்பி வைங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா டீச்சரு பையன் வந்துடுவான் நாளைக்கு. என்னடா எல்லாம் பார்ப்போம், என்னடா மேக்ஸுக்கு பையன் வரவே இல்லை, ஆனால் சமூக அறிவியல் மட்டும் பையன் வந்துடுவான். அப்போ பார்த்தோம்னா அவன் ஏன் நூறு சதவீதம் வருதுன்னா பையன் கண்டிப்பாக வந்துடுவான். ஏன்னா டீச்சர் போவாங்க. ஒரு ஏதாவது ஒரு சந்தர்ப்பம் நடந்துச்சு, பசங்க இந்த சமூக டீச்சர் வந்து வரல, டீச்சர் சொல்லிட்டாங்க அந்த ரெண்டு மணிக்கு தான் வருவேன், காலையில் எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது சார் அப்படின்னு. பையன் நினச்சான் டீச்சர் சமூக அறிவு வரல, நாம் வீட்டுக்கு போயிடலாம். போயிட்டான். டீச்சர் வந்துட்டாங்க ரெண்டு மணிக்கு, டான் வருவாங்க. டீச்சர் சொன்னாங்க டான் அந்த இடத்துல நிற்பாங்க. ரெண்டு மணினா ரெண்டு மணி நிற்பாங்க. டீச்சர் மாதிரி நாலு பசங்க போயிட்டாங்க டீச்சர். அப்படியா? உடனே வண்டி எடுத்துன்னு போய் திம்மாம்படி போகிறாங்க. அவன் செந்து முத்தெல்லாம் ஓடுறான் பையன். ஆனால் டீச்சரு வயசு என்ன டீச்சருக்கு அறுபது. நல்லா பாருங்க, பையனுக்கு வயசு பதினஞ்சு, ஆனால் டீச்சருக்கு வயசு அறுபது. டீச்சர் துரத்துறாங்க, பையன் ஓடுறான். ஆனால் டீச்சரும் விடலை. அந்த நாலு பையனை பிடிச்சின்னு வந்து ஆறு மணி வரையும் உட்கார வச்சு அவனுக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. என்னதான் கற்றுக் கொடுக்குறாங்கன்னா சார் சொன்ன மாதிரி அவங்களை காணாஞ்சானா கற்றுறாங்க.
அந்த கானாஜானா படித்தானாவே அவன் என்ன பண்ணுறான், சமூக அறிவியல் படிச்சிடுவான் சார். நானும் உடலை டீச்சரை ஸ்லோ லேர்னர்ஸ்ன்னு கேட்குறான், டெய்லி கேட்குறான். டீச்சர்கிட்ட நாலு பசங்க அனுப்பிச்சி விட்டேன். டீச்சர் நீங்கள் நல்லா எடுக்கணும் டீச்சர் பாடம், இவனுக்கு வந்து ஆ ஆ கூட தெரில, நல்லா ட்ரைனப் பண்ணி விடுவோம். டீச்சர் என்ன பண்ணுவாங்க, வீட்டுக்கே கூட்டின்னு போயிடுவாங்க. வீட்டுக்கே கூப்பிட்டு போயிட்டு அவனுக்கு என்னடா சாப்பாடு, பக்கத்து வீட்டில் அம்மா விடும். டீச்சருக்கு வந்து எப்படின்னா பக்கத்து வீட்டிலே அம்மா விடும், சொல்லிடுவாங்க டீச்சர் காலை டிஃபனு சாப்பாடு எல்லாம் போட்டு அவனை படிக்க வைக்குவான். ஸோ அந்த அளவுக்கு படிக்க வச்சு அவன் பாஸ் பண்ணிடுவான் சமூக அறிவியல். ஸோ அதனால் நூறு சதவீதம் கொடுப்பாங்க. எக்ஸாமினேஷன் நடக்கும், ஆண்டு தேர்வு நடக்குதுன்னா டீச்சர் கேட்டில் வந்து நின்றுப்பான். இந்த இந்த காலகட்டத்தில் எந்த டீச்சர்ஸும் பசங்களை வந்து நின்று நீ போய் பரீட்சை எழுதா அப்படி அனுப்பி வைக்க மாட்டாங்க. ஆனால் எங்கள் டீச்சரு பசங்களை வந்து ஸ்கூலில் நிற்க வச்சு அவங்ககிட்ட சொல்லிட்டு போவாங்க. அவன் ஒம்பது மணிக்கு எக்ஸாமினேஷன் ஸ்கூலுக்குள்ளே இருப்பாங்க, வந்து இருந்து அவங்க செய்வாங்க. ஸ்கூலில் ஒரு பிரச்சனை ஒன்றும் இல்லை சார், டொனேஷன் வருவாங்க ஸ்கூலுக்குள்ளே. சார் நான் வந்து ஒரு கட்டடம் கட்டுறேன், கோயில் திருப்பணி கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணுங்க. உடனே நான் என்ன தெரியுமா சொல்லுவான், உடனே அங்கே போய் பாருங்க, ஏன் சார் கேட்பாங்க. அவங்க கிட்ட நீங்கள் போய் கேட்டு பாருங்களேன். டீச்சர் உடனே எல்லா டீச்சரையும் கான்டாக்ட் பண்ணி உடனே அவனுக்கு ஒரு தொகை வசூல் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு அவங்க ஒரு பாசம் இருக்கும் அவங்கக்கிட்ட. இப்போ நான் கூட அவனை என்ன சொல்லுவேன், எங்கள் அத்தை தான் கூப்பிடுவாங்க. நான் உடனே எங்களை அத்தை வாங்க அத்தை அப்படின்னு தான் கூப்பிடுவேன். ஏன்னா எங்கள் பள்ளியில் சார் சொன்ன மாதிரி ஒரு ஒரு குடும்பமாக தான் இருப்போம். அதுக்கெல்லாம் காரணம் என்ன ஆனால் எங்கள் டீச்சர் தான். நாங்கள் எதனா பெரியவங்க ஆசீர்வாதம்னா எங்கள் டீச்சர் சொன்னால் டீச்சர் பிளஸ்ஸிங் பண்ணுவாங்க. ஸோ அன்றைக்கி நல்லது தான் நடக்கும். அவங்க அந்த அளவுக்கு கேட்பாங்க, கோபமே பட மாட்டாங்க. ஆனால் சண்டை போடுற மாதிரி தான் இருக்கும். டீச்சரெல்லாம் கமெண்ட் பண்ணுவாங்க, என்னடா சண்டை போடுற மாதிரி இருக்குதே, நம்ம கிளாஸுக்கு சண்டை போடுவாங்க. சார் இது வந்து சமூக அறிவியல் ஃப்ரீ பீரியடுன்னு வச்சுங்களேன். அது யாருன்னா நான் நோட் எடுத்துன்னு வச்சுங்களேன், இன்னைக்கு டென்த்து பிஇ ஃப்ரீ அப்படின்னு நான் டெப்டேஷன் நோட் போட்டேனாவே கை ஆட்டோமேட்டிக்காக என்ன போவான், ஏசிபி தான் போவோம்.
பேரே ஏசிபி தான்.
ஆமாம். ஸோ டீச்சர் வந்து ரெஃப்யூஸ் பண்ணவே மாட்டாங்க. உடனே டீச்சர் சொல்லுவாங்க, டென்த்து தான் ஹேண்டில் பண்ணணும் கிடையாது டீச்சர், எயித்து கூட நீங்கள் போங்க, கண்டிப்பாக எயித்து ஏபி கம்ப்ளீட் பண்ணி டீச்சர் சொல்லிட்டே இருப்பாங்க. தொகுப்பாளர் நான் தான் அந்த பள்ளிக்கு அடுத்து இந்த ஏஹெச்எம் தான் கொடுக்கணும் கொடுக்கணும்னுவாங்க. நான் பாருங்க இப்போ கூட பாருங்க பின்னாடி தான் உட்காந்துருப்பேன். ஏன்னாக்கா டீச்சர் வந்து அவங்களே எல்லாம் பார்த்துக்குவாங்க. காலையில் ப்ரேயர் கூட நடக்குதுன்னா டீச்சர் வந்துடுவாங்க. டீச்சர் வந்து அந்த ப்ரேயரை அசம்பிள் பண்ணி பையனை நிற்க வச்சு பண்ணுவாங்க. சார் வந்து அதை பண்ணுவார், ஸ்பீச் கொடுப்பார். நான் ஒன்றே ஒன்று டீச்சருக்கு சொல்லுவேன், டீச்சர் நீங்கள் வந்து உடற்கல்வி ஆசிரியராக இருக்கிறீங்க, எப்போ டீச்சர் நீங்கள் பிடி சமூக அறிவியலாக மாறுவீங்க அப்படின்னு. நான் சாயந்தரம் ஆயிடுறேன் சார், சாயந்தரம் ஆனால் சமூக அறிவு டீச்சர், காலையில் ஆனால் பிடி டீச்சர் அப்படின்னு.
ஸோ அந்த அளவுக்கு குவாலிட்டி உள்ள டீச்சரு இருந்தாலும் இதுவே அவங்க கமாண்ட் பண்ணும்போது மாமியார் ஆகும்போது அந்த மருமகளை சமாளிக்க மாட்டாங்களா? கண்டிப்பாக அந்த மாமா மருமகளையும் வசியம் பண்ணிடுவாங்க சார். அவங்க படிக்க வைக்கிற மாணவ வசியம் பண்ணிடுவாங்க.
ஒரு நாள் வந்து டீச்சர் நீங்க மட்டும் எப்படி நூறு சதவீதம் கொடுக்குறீங்க, கவர்மெண்ட் ஸ்கூல்ல பிள்ளைங்க ஒபே பண்றது இல்லையே, கீழ்படிறது இல்லையே, ஒவ்வொரு டீச்சருக்கு ஒரு பேர் வச்சு கூப்பிடுறாங்களே, how is it possible, எப்படி பாசிபிள்னு அவங்க சொன்னாங்க. ஒரு பையனுக்கு நோட் எடுத்துன்னு வந்தாங்க. அவனுக்கு தமிழே தெரியாது சார், தமிழே ஆ ஆ கூட தெரியாது சார். ஆனால் அவனை பாஸ் எப்படி பண்ண வச்சீங்க? ஒரு நோட்டு கொடுத்தாங்க, எடுத்துன்னு வந்து காமிச்சாங்க. ஏன்னா நான் நம்ப மாட்டேன்னு, ஓகேவா? அந்த நோட்டை பார்த்தோன்னா அப்போ தான் காங்காச்சா எழுதினுக்கிறான். ஒரு பக்கம் காங்காச்சா எழுதுறான், அந்த பக்கம் திரும்பி பார்த்தா இந்தியா சுதந்திரம் எப்பொழுது வாங்கி நைன்டீன் ஃபார்ட்டி செவன், முதல் உலக போர் நைன்டீன் ஃபோர்ட்டி என்னது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு டு பதினஞ்சு நடந்தது, அதெல்லாம் படிச்சுக்கிறான். ஆனால் எழுத்து தெரியல, வரலாறுன்னு எடுத்து படிக்க மாட்டான். ஸோ சச் எ ஸ்டூடெண்ட்டு கூட வந்து டீச்சர் ரெடி பண்ணியிருக்கிறாங்க. ஒவ்வொரு வருஷமும் கேட்கும் பொழுது நம்ம டீச்சருடைய வகுப்பில் பார்த்தீங்கன்னா நூறு சதவீதம். ஏன்னா இந்த காலத்தில் இருக்கிற மாணவர்கள் எந்த ஆசிரியரும் மதிக்கிறதில்ல சார். எனக்கு நல்ல அனுபவம் உண்டு. இப்போ வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் ஒரு பதினாறு வருஷமாக கவர்மெண்ட் ஸ்கூல் விசிட் பண்ணின்னு இருக்கிறேன். எனக்கு டீச்சருங்களும் பற்றியும் தெரியும், ஸ்டூடெண்ட் பற்றியும் தெரியும். நான் ஒரு முறை சென்ட் பால்ஸில், நான் பிஜி ஃபிசிக்ஸ் சென்ட் பால்ஸில் ஒர்க் பண்ணியிருந்தேன். இப்போ சார் முகத்தை எங்கேயோ பார்த்துருக்கிற மாதிரி இருக்குதே, பார்த்துருக்கிற மாதிரி கேட்டால் யாருக்கும் தெரிய வருது. ஆங்கிலத்தில் ஒரு ப்ரோவர் சொல்லுவாங்க, teaching is the only profession that makes all other profession. ஆசிரியர் தொழில் என்பது மட்டும்தான் எல்லாரையுமே உருவாக்குது, எல்லாருமே உருவாக்குது. இப்போ நான் தனியாக இதுக்கு யார் காரணம்? இங்க கூட பார்த்தீங்கன்னா இவங்களெல்லாம் வந்து சில பேர் அக்கான்னு கூப்பிடுவாங்க, சித்தின்னு கூப்பிடுவாங்க, அண்ணின்னு கூப்பிடுவாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு பொறாமை இருக்கும். நம்மளை தான் சார் சார்னு கூப்பிடுறாங்க, நமக்கு அந்த உறவுமே இல்லையா இங்க? அதே இவ்வளோ நாளா சிறப்பாக சீரும் சிறப்புமாக தன்னுடைய வேலையை செய்யறதுக்கு யாரு காரணம்? சார் தான் காரணம் இல்லையா? இவ்வளோ வேலைகளை எவ்வளோ பிள்ளைகளை வந்து மேடம் ரெடி பண்ணிட்டாங்க, ப்ரோக்ராம்லாம் ஆர்கனைஸ் பண்ணி அரே இது அரேஞ்ச் பண்ணுவாங்க. இன்னைக்கு இவங்களுக்கு வந்து என்ன ஆயிடுச்சுன்னா வந்து இவங்க இங்கே உக்காந்தனால இந்த ப்ரோக்ராம் அரேஞ்ச் பண்ண முடியல. அப்போ கூட பாருங்க, அந்த மனசை அடிச்சுக்குது. மனோஜ் சார் வாங்க, நீங்க நில்லுங்க, இதை கோஆர்டினேட் பண்ணுங்க. அதுதான் சார் ரெஸ்பான்சிபிலிட்டி. எத்தனையோ பிள்ளைங்க சொன்னாங்க, சில நேரம் சொல்லுவாங்க அவங்க வீட்டிலே தங்கி பசங்க படிப்பாங்களாம். இப்போல்லாம் ஒன் ஹவர் போய் படிச்சு இரநூறுபா கொடுன்னு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க டியூஷன் டீச்சரு, ஏன் ஒன்றும் காசு கொடுக்கலன்றாங்க. But education with free free education கொடுத்துருக்குறாங்க. மேடம் நீங்கள் ரிட்டையர் ஆனால் கூட we need your help, மற்றவங்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுங்க, உங்கள் டீச்சர்ஸ்க்கெல்லாம் கைட் பண்ணுங்க. மற்ற ஸ்கூலில் நிறைய கான்ட்ரவர்சி இருக்குது, எனக்கு நல்லாவே தெரியும். அதாவது செகண்ட் டிகிரி ஒரு மாதிரியா இருப்பாங்க, பிடிஎஸ்என்ஸ் ஒரு மாதிரியா இருப்பாங்க, பிஜிஸ் எல்லாம் கேங் கேங்காக இருப்பாங்க. But I never see any such group in the school. நான் பார்க்கல. எல்லாமே பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் மேலும் வளரும். அது பெஸ்ட் ரோல் மாடல் வந்து டீச்சர் தான் நான் நினைக்கிறேன். ஓகே, அவங்க தான் நல்லா இருக்கணும், என்றென்றும் நீடூடி இருக்கணும். உங்களுடைய கைட்ஸு, உங்கள் டிப்ஸு எல்லாமே வந்து எல்லா டீச்சருக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், பொதுமக்களெல்லாம் வந்து ஒருத்தர் ரெண்டு பேர் தான் வருவாங்க சில ஸ்கூல் ரிட்டையர் ஆனால். இங்கே எவ்வளோ பேர் வந்திருக்காங்க, இவங்களை பார்க்கும்போது எனக்கு பொறாமையாக இருக்குது.
ஏன்னா ஒரே ஒரு விஷயத்த மட்டும் நான் பதிவு சொல்லி நான் முடிச்சுக்கிறேன். நான் ஸ்கூலுக்கு வரும்போது என்னை இங்கிருந்து எல்லா ஆசிரியரும் வணக்கம் வச்சு கூப்பிடுவாங்க சார். நான் எத்தனை முறை அந்த பள்ளிக்கு விசிட் வந்தாலும் வாங்கணுவாங்க. நான் சில ஸ்கூல் நான் விசிட் போனேன்னு வச்சுக்க, ஏப்பா வந்துட்டான்டாப்பா அப்படின்வாங்க. எஸ், அந்த பார்வையிலே தெரியும். அங்கே போய் வணக்கம் பண்ணும்போது வணக்கம் சார் வந்துட்டானாமா வாங்க அப்படின்னு. சார் நமக்கு வந்து நிறைய பேர் அரசாங்க
சார், நாங்கள் எல்லாம் கரெக்டாக பண்ணி வச்சிருக்கோம் சார்.
ஆ சரி ஓகே. என்ன ஒரு விஷயம்னா, எவ்வளோ பேர் படிச்சுங்க வேலையே இல்லாமல் இருக்கிறாங்க சார். பணி, இந்த பணியை உங்ககிட்ட கொடுத்தா நீ சிறப்பாக செய்வுன்னு சொல்லி வந்து கடவுள் கொடுத்தாரு சார். இதனை இவனால் இவன் முடிக்க என்றாய்ந்து அதனை அவன் கண் விடு அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருக்கிறார். நம்மகிட்ட எல்லா வேலையும் எல்லா வேலையும் நம்மகிட்ட கொடுக்க மாட்டாங்க. இந்த ஸ்கூல்ல இந்த வேலை இவங்ககிட்ட கொடுத்தா செய்வான்னு ஹெச்எம் சார் பல முறை பெருமையா சொல்லியிருப்பாரு. சார் என்னால முடியல சார், அவர் ஏசிபி இருந்தா போதும் சார், வரவங்களாம் பின்னாலே ஓடுறான் சார். ஆ ஓ யார் அது, என்ன யார் என் பையன் அடிச்சது, என்ன அடிச்சது, கூப்பிடுறாங்க அந்த வாத்தியார் அப்படி இப்படின்னு. மேடம் என்ன என்னப்பா, ஏ ஒண்ணுங்க ஒண்ணும் இல்லைக்கா, நான் போயிட்டு வரேன் அவ்வளோதான்க்கா. ஓ ஸோ அதனால பாருங்க, அதான் பேக் போன் ரொம்ப முக்கியம். ஓகேவா? பேக் போன் இல்லைன்னு வச்சீங்கன்னா நம்மளால நிமிர்ந்து பேச முடியுமா? பாருங்க, அவர் வாயிலே வர வச்சு பார்த்தீங்களா? அப்போ பணி பதவி வரும்போது பணி வரும்னு சொல்லுவாங்க. மேடமோட அந்த பணி அந்த தன்மை அதிகமாகுது அதிகமாகுது அவங்களுடைய அந்த பணிவை தான் நான் பார்த்துருக்கிறேன். ஏன் என்று சொன்னால், இங்கே அந்த ஸ்கூலுக்கு முதல்ல நான் விசிட் வந்து பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா எப்பவுமே நூறு சதவீதம்னுவாங்க, ஏசிபி ஏசிபின்னுவாங்க. என்னடா யார் அந்த ஏசிபி அப்படின்னு பார்த்தா அப்புறம் ஏசி பாக்கியலட்சுமி அப்படின்னு சொல்லுவாங்க. நான் ஒரு நாளே கேட்டேன், நீங்கள் டீச்சர் இந்த பிள்ளை இந்த ஸ்கூலில் மட்டும் நீங்கள் எப்படி ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கொடுக்குறீங்க? முன்னையெல்லாம் பார்த்தீங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா டீச்சர் சென்டர்ட் எஜுகேஷன், இப்போ வந்து சைல்டு.
நம்ம பள்ளியினுடைய அந்த பத்தாம் வகுப்பு மாணவர்கள் ஒவ்வொரு வரும்போது சார் நாங்கள் வந்து பார்த்துட்டே இருப்போம். நிறைய பரிசு பொருட்களோட வருவார் ஆடிட்டர் சார். அவரை வாழ்த்துரை வழங்குமாறு நம்ம பள்ளியின் சார்பாக வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். டீச்சர் இன்னைக்கு பணி நிறைவு செய்கிறேன்னு சொல்லி நம்ம எல்லாம் வாழ்த்த வழி அனுப்ப வந்திருக்கிறோம். பணிக்கு தான் நிறைவு, அவங்க சேவைக்கு நிறைவே இல்லை. எப்பவுமே சேவை செஞ்சுனே தான் இருப்பாங்க. அன்னசத்திரம் ஆயிரம் கட்டல், ஆலயம் பதினாறாயிரம் நாட்டல், அன்னையாவினும் புண்ணியம் கோடி ஆம்போர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல் என்று ஆம்போர் சொன்னது போல ஒருத்தருக்கு சொல்லி கொடுத்தாவே புண்ணியம் கோடியா. இவங்க எத்தனை பேருக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க, எவ்வளோ கோடி இருக்குன்னு நமக்கு தெரியாது. சார் சொன்னார் கொஞ்சம் முன்ன, பூவோடு சேர்ந்த நாரும் போல மணக்கும்னு. அந்த பூவெல்லாம் ஒன்றா கட்டினாதான் மணக்கும். அது மாதிரி நீங்கள் தான் கட்டி வச்சிருக்கீங்க. அதனால் உங்களுக்கும் அது இது சாரும் சொல்லி அவங்க நம்ம படி படிப்பு மட்டும்தான். நம்ம பசங்களை எல்லாருமே நல்லா படிக்க வைக்கணும். நம்மளால் எவ்வளோ முடியுதோ அவ்வளோ படிக்க வைக்கணும். படித்தா அவனும் பத்து பேரை படிக்க வைக்கிறான். தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்த்தம் இதனை தூறும் அறிவு. அது மாதிரி ஒன்றும் சுரந்தனே தான் இருக்கும் க கல்வி மட்டும் சொல்லி அனைவருக்கும் நன்றி.
வேற பள்ளிக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி போயிட்டேன். மேடம் பத்தி ஒரு ரெண்டே ரெண்டு சிறப்பு பண்புகளை மட்டும் நான் சொல்றேன். அவங்கள பத்தி பேசணும்னா நம்ம தொடர்ச்சியா பேசிக்கிட்டே இருக்கலாம். அவங்ககிட்ட அவ்வளவு நல்ல பண்புகள்லாம் இருக்குது. எனக்கு பிடித்த ரெண்டு பண்புகளை மட்டும் நான் சொல்லிடுறேன். நான் காலையில நாட்றம்பள்ளி என்னுடைய சொந்த ஊர். நாட்றம்பள்ளில இருந்து நான் வந்துகிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா கிட்ட வந்து ரோம் பிரேயர் கிட்ட மேடம் வந்து ஒரு குட் மார்னிங் டாக் கொடுப்பாங்க. அவங்க காலையில வந்து நிற்கும் போதே பாத்தீங்கன்னாக்கா அவங்களுடைய முகம், அவங்களுடைய அந்த பேச்சு எல்லாமே எல்லாரையுமே ஒரு ஒரு ஒருங்கிணைக்கிற ஒரு கருவியா செயல்படும். எல்லாரையும் கோஆர்டினேட் பண்ணிடுவாங்க. அன்னைக்கு என்ன ஒர்க்கு நடக்கணும் அப்படின்றத வீட்டிலேயே முன்கூட்டியே யோசித்துன்னு வரக்கூடிய ஒரு முன் முன்னேற்பாடா வரக்கூடிய ஒரு சிறந்த ஆசிரியர். அவங்களுக்கு நல்ல ஆசிரியர் மட்டும் தான் கிடைக்கல, ஆனா நல்ல ஆசிரியருக்குரிய அத்தனை பண்புகளும் அவங்க பெற்றிருக்கிறாங்க. ஒரே ஒரு நாள் கூட சோர்வா ஒரு நம்ம ஒரு பீரியட்ல உட்கார்ந்து நான் அவங்கள பார்த்தே கிடையாது. ஒவ்வொரு நாளும் அவங்க புத்துணர்ச்சியோட தான் பள்ளிக்கு வருவாங்க. ஒவ்வொரு நாளும் புத்துணர்ச்சியோட தான் பாடம் நடத்துவாங்க. மாணவர்கள் எல்லாம் அப்படியே பெட்டி போற மாதிரி அப்படியே அமைதியா இருப்பாங்க. எந்த கிளாஸும் அவ்வளவு பொலைட்டா இருந்து நம்ம பார்க்க முடியாதுங்க. மேடம் போய் நின்று சாக் பீஸை எடுத்தாங்கன்னா பின் டிராப் சைலண்ட், ஒரே சின்ன சத்தம் கூட இருக்காதுங்க. அங்க கிளாஸ் இருக்குதா இல்லையானே கண்டுபிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு சிறப்பாக பணி செய்த ஒரு ஆசிரியர். அவருடைய அந்த பண்பு நிறைய மாணவர்களை உருவாக்கி இருக்கு. அது ஒன்னோட நிக்கல. அவங்க என்ன பண்ணாங்க, வீட்டுக்கும் கேரி அவுட் பண்ணாங்க. நிறைய இப்ப கடமையை செய்யறது, கடமையை வந்து நம்ம பள்ளியிலே செஞ்சுட்டு விட்டுடலாம். அதை நம்ம வீட்டுக்கு கொண்டு போனா எல்லாருமே கஷ்டப்படுவாங்க. வீட்டுல இருக்கக்கூடிய மெம்பர் கஷ்டம், அவங்கள எல்லாரும் சரி பண்ணணும். இந்த மாதிரியான விஷயங்களை அவங்க எந்த அளவும் முகம் சுளிக்காம இன்முகத்தோடு வீட்டுல உட்கார வச்சு நிறைய பேர் பாஸ் பண்ணாங்க. எழுத படிக்க தெரியாது. எங்கெல்லாம் ரிசல்ட் வரும்போது பார்த்தா ஆச்சரியமா இருக்கும். நாமளும் கஷ்டப்படுவோம், அவங்களும் கஷ்டப்படுவாங்க. நம்மளுக்கு ஒரு ரெண்டு மூணு பேர் எங்கேயோ ஒரு இடத்துல சொச்ச நிற்கும் தொண்ணூத்தி எட்டு தொண்ணூத்தி ஏழுன்னு. ஆனா மேடம் வருஷம் வருஷம் நூறுங்க, சளைக்காம நூறு. நூறுன்ற வார்த்தையை மீறி அவங்க எதுவுமே மாத்திரதே கிடையாது. என்ன மேடம் என்னன்னு கேட்கும்போது ஒண்ணும் இல்லை, அவங்க வீட்டுல எடுத்துன்னு போய் அந்த பசங்களை உட்கார வச்சுக்குவாங்க. அப்படியே கீழே உட்கார வச்சு அவங்க அப்படியே ஒவ்வொருவர்களுக்கா கத்துக் கொடுத்தாங்க. அந்த சிறந்த பணிக்காகவே அவங்களுடைய குடும்பம் மிகச்சிறந்த இடத்தை பெறும். அதுல மாற்று கருத்தே இல்லை. அவங்களுடைய குழந்தைங்களாம் மென்மேலும் உயர்ந்துட்டு தான் போவாங்க. ஏன்னா அந்த மனம் எல்லாருக்கும் வராது. அது மிகச்சிறந்த இருக்கக்கூடிய பண்புகள்ல மேடம்க்கு மிகச்சிறந்த பண்பா இருந்தது. அது ஒண்ணு நான் சொல்லிக்கிறேன். ரெண்டாவது அவங்களுடைய மிகச்சிறந்த பண்பு என்னன்னா ஒரு பாதுகாப்பு உணர்வு. தங்கிட்ட யார் இருந்தாலும் அவங்கள பாதுகாப்பு நினைப்பாங்க. ஒரு உதாரணம் சொல்றேன். கொரோனா காலத்துல உலகமே மறைவை தேடி ஓடிக்கிட்டு இருந்தோம். வீட்டுக்கு வெளியே யாரும் போகவே கூடாதுங்க. எல்லாருமே கொரோனா காலத்துல ஒரு கண்ணுக்கு தெரியாத வைரஸ பயந்து ஓடி ஒளிஞ்சுக்கிட்டு இருந்த காலத்துல தன்னுடைய குடும்ப உறுப்பினர் ஒருத்தவங்க பாதிக்கப்பட்டாங்க. யார் அப்பா பாதிக்கப்பட்டிருந்தா அம்மா பாக்குறது இல்லைங்க, யாருமே பாக்குறது இல்லை, எல்லாருமே விலகிட்டாங்க. ஏன்னா கொரோனா வந்து அடுத்த நிமிடம் மரணம். ரெண்டாவது ஆளா முதல் அலையில அவ்வளவு மோசமா இருந்ததுங்க. ரெண்டாவது அலையில தங்களுடைய குடும்ப உறுப்பினர் ஒருத்தவங்க பாதிக்கப்பட்டாங்க. குடும்பமே எல்லாம் விலகி ஓடுது. ஆனா அவங்க விலகி ஓடலைங்க, நேரா போயிட்டாங்க. அவங்க வீட்டுக்கே போயிட்டு அவங்களுடைய இருந்து நேரா இங்க கூட்டம் வந்தாங்க வாணியம்பாடிக்கு. நான் கூட ஆச்சரியம், மேடம் உலகமே பயந்து ஓடி இருக்குது ஒரு கண்ணுக்கு தெரியாத வைரஸை பார்த்து, நீங்க ஏன் பயப்படாம இருக்கிறீங்க அப்படின்னா, சார் பாசம் அதோட பெருசுங்க. அவங்களுடைய சொந்த குடும்ப உறுப்பினரு வந்தா மரணம், கொரோனா வைரஸ் வந்தா மரணம்ன்ற ஸ்டேஜ்ல மரணத்தை பற்றி கூட கவலைப்படாம அவங்க சொந்த குடும்ப உறுப்பினரை கூடவே இருந்து கொஞ்ச நாள் இல்லைங்க, இருபது நாள் இருபது நாள் இருந்து அவங்கள காப்பாத்தி வீட்டுக்கு கொண்டு வந்துட்டாங்க. எவ்வளவு பெரிய விஷயம். கிட்டத்தட்ட மூணுல ஒரு பங்கு செத்தாங்க. யார் யாருக்கெல்லாம் கொரோனா வைரஸ் வந்ததோ அந்த மூணுல ஒரு பகுதி இந்த உலகத்தை விட்டு போயிட்டாங்க. ஆனா அவங்க குடும்ப உறுப்பினர் யாரும் இப்படி போகக்கூடாதுன்னு பாதுகாப்பாக இருந்து கூடவே என்னென்ன ட்ரீட்மெண்ட் இருக்குதோ, அப்ப தடுப்பூசி கூட கிட்டத்தட்ட ஒரு டோஸே நம்ம போட்டிருந்தோங்க. எந்த எந்த வித சுணக்கமும் கிடையாதுங்க. பக்கத்துல போகவே அஞ்சுனாங்க எல்லாமே, யாருமே போல. டாக்டர்ஸே கை வர போட்டு தான் இருந்தாங்க எல்லாமே. அந்த ஸ்கிட் எல்லாம் போட்டு தான் வேலை பார்ப்பாங்க. ஆனா அவங்க எதுவுமே கிடையாதுங்க. எது நடந்தாலும் கடவுளை பாத்துக்கிறாரு சார், இதே தான் சொன்னாங்க என்கிட்ட. எது நடந்தாலும் கடவுள் பாத்துக்கிறாரு சார், நான் விட்டு போக மாட்டேன். அப்படி விட்டு போகாத மனம் யாருக்கிட்ட இருக்குதுன்னாக்கா மேடம் ஒருத்தவங்கிட்ட தான் நான் நிறைய பார்த்துருக்கேன். விட்டு போக மாட்டாங்க. நீங்க பாதுகாப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு போய் இது மாதிரி ஆயிடுச்சுங்க பாதுகாப்பு மேடம், நான் நல்லா தான் பண்ணியிருக்கேன், நியாயமா தான் பண்ணியிருக்கிறேன், என்ன இப்படி ஆகி போச்சு அப்படின்னு ஒரு சில விஷயங்களை சொல்லிட்டோம்னாக்க அவங்க ஒரு அரண் அமைச்சு அந்த அரண்ல இருந்து எப்படியாவது அவங்க குடும்பம் யாரா இருந்தாலும் காப்பாத்திடுறாங்க. நியாயத்துக்காக கடைசி வரைக்கும் போராடணும். அப்படி போராடி அவங்க குடும்ப உறுப்பினரை காப்பாத்திட்டாங்க. காப்பாத்திட்டு வெளியே வர்றதாங்க உண்மையிலேயே மிகச்சிறந்த ஒரு ஆளுமை. இப்போ விட்டுட்டு போயிடலாம், கொரோனா வைரஸ் அவங்க போன போயிடுறாங்க, நம்மள நம்மளை பாதுகாத்துக்குவோம், நம்ம தான் முக்கியம் நினைக்கிற காலத்துல அடுத்தவங்களுக்காக வாழ்ந்தவங்க நம்முடைய மேடம். அவங்களுடைய இந்த பணிக்காலத்துல நிறைய சிறப்புகள் செஞ்சிருக்கிறாங்க. அதனால அவங்களுடைய குடும்பம் மேலும் மேலும் இறைவனால் ஆசீர்வதிக்கப்படணும். அவங்களுடைய குடும்பம் மேலும் மேலும் சமுதாய பணியில ஈடுபடணும். மக்களுக்கு அவங்க நிறைய சேவைகளை செய்யற மாதிரி நிறைய மாணவர்களை உற்பத்தி பண்ணாங்க. அதே மாதிரி அவங்களுடைய மாணவர்கள் அவங்களுடைய குழந்தைகளையும் பெரிய சமுதாயத்துக்கு ஒப்படைக்கக்கூடிய பணிகள் அவங்க ஈடுபடுத்தணும்னு நான் வேண்டிக்கிறேன். அதையும் தாண்டி உங்களுக்கு ஒரு முக்கிய பணி காத்துக்கிட்டு இருக்குது. இந்த பணியெல்லாம் செவனே செஞ்சுட்டாங்க. அடுத்து மாமியார் பணின்னு ஒரு மாமியார் பணி இருக்குது. எனக்கு அதுல கொஞ்சம் டவுட் இருக்குது. ஏன்னா வேணும் வேணும் எல்லாத்தையும் ஆளுமையா கையாண்டாங்க. மாமியார் பணி அந்த அளவுக்கு இப்போதைக்கு சரியாக சரியான பணியா சமாளிக்கக்கூடிய பணியா இருக்குமான்றது கொஞ்சம் டவுட். அதான் என்னுடைய வேண்டுகோள் என்னன்னா, வர்றவங்க எப்படி இருந்தாலும் தெரியல, நீங்க மேடம் கொஞ்சம் என்ன பண்ணிக்கணும், உள்வாங்கிக்கிட்டு அவங்க.
ஏற்றி தாய் தந்தை காட்டுகின்ற ஒரு உலகத்தை மாற்றி மறு உலகத்தை கல்வி எனும் வாழ்க்கை தத்துவத்தையும் கல்வியையும் காத்து அவர்களுக்கு இன்னொரு புற உலகை காட்டும் பணி வந்து ஆசிரியர் பணி. அந்த பணி அறம் சார்ந்த பணி. அந்த அறம் சார்ந்த பணியை செவ்வனே செய்தால் இந்திய நாட்டின் தலைமுறை வந்து வாழ்க வளமுடன் என்று வாழ்ந்து காட்டும். அந்த அறப்பணியை செவ்வனே செய்து வாழ்ந்து தன்னுடைய கணவருக்கும் அவர் கல்வியில் சாதித்ததை இவர் சமூகத்தில் சாதித்திருக்கிறார். இருவரும் இணைந்து சமூகத்திலும் சமுதாயத்திலும் இவருக்கு ஒரு ஈடுபாடு உண்டு. அம்மையாருக்கு கல்வியில் ஒரு ஈடுபாடு உண்டு. அந்த ஈடுபாட்டை வந்து செவனே செய்து இன்று பணி நிறைவு பெற்றிருக்கும் திரு பாக்கியலட்சுமி அவர்கள், உதயகுமார் அவர்களுக்கு என் நன்றியை தெரிவித்து, ஆசிரியர் பணி என்னவென்றால் ஒரு மாதா பிதா குரு, அந்த தாய் தந்தைக்கு அடுத்தது ஆசிரியர் பணி. ஆசிரியரை முதன்மை முதன்மையாக வைத்து இந்த உலகத்தை இன்னொரு புறத்தை காட்டு காட்டுகின்ற ஆசானுக்கு அந்த மாணவன் தன்னுடைய மகனுக்கும் சொல்வார், அந்த மாணவி தன்னுடைய மகளுக்கும் சொல்வார், எனக்கு இந்த மாதிரி ஒரு ஆசிரியர் இருந்தார், எனக்கு இந்த மாதிரி ஒரு ஆசிரியர் அவர்கள் இருந்தார்கள், இவர்கள் வந்து என்னுடைய வாழ்க்கையை செம்மைப்படுத்தி எனக்கு வழிகாட்டி பாதையை வகுத்து தந்தவர்கள் அப்படிங்கிற ஒரு பேர் வந்து ஆசிரியர் பணியை தவிர்த்து வேறு எந்த பணிக்கும் கிடையாது. அந்த சிறப்புடைய ஆசிரியர் பணியை எல்லோரும் செம்மையாக செய்து வருங்கால தலைமுறையை காத்து அருளுமாறு நன்றி வணக்கத்துடன் விடைபெறுகிறேன்.
ஜனங்களை பார்த்தா பயமா இருக்குது. இந்த விழா
எனக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல டீச்சர் என்னுடைய பெரியக்கா.
இந்த விழாவை மிக சீரும் சிறப்புமாக நடத்தி கொடுக்க உதவிய தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும், இங்கே மேடையில் அமர்ந்திருக்கின்ற கணவன் மனைவியாக அமைந்திருக்கின்ற என்றும் இவர்கள் இதே போன்று நிரந்தரமாக இருக்க ஆசீர்வதித்து இங்கே அமர்ந்திருக்கின்ற அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இதுகாரம் திருமதி பாக்யலட்சுமி இந்த அளவிற்கு படித்து முன்னேறி இருக்கிறார் என்றால், அந்த காலத்தில் மேம்பாலம் கிடையாது, பேருந்து கிடையாது, எதுவுமே இல்லை. ஆற்றில் எல்லா ஆற்றிலும் முழுவதுமாக தண்ணீர் போய் கொண்டிருக்கும். அப்படிப்பட்ட காலத்தில் எங்களை வண்டியில் உட்கார வைத்துவிட்டு எங்கள் தந்தையார் வண்டியின் பின்னால் வண்டியை பிடித்து கொண்டு வருவார் நடந்து. அது மட்டுமல்ல, முதல் நாள் ஹோட்டலுக்கு கூட்டின்னு போவார், என்ன வேணும்னு சாப்பிடுங்கன்னு சொல்லுவார். அவர் சரியா சாப்பிட மாட்டார். எனக்கு அப்ப புரியல, சின்ன பொண்ணு தெரியல எனக்கு. நாங்கள் வந்து ரொம்ப பெரிய உயர்ந்த பணக்கார குடும்பம் கிடையாது, மிடில் கிளாஸ் நடுத்தரமான ஒரு குடும்பத்தை சார்ந்தவங்க நாங்கள். அப்பா அம்மா பகட்டானவர்கள் கிடையாது, பகட்டு இல்லாமல் எங்களை வளர்த்தாங்க. அம்மாவும் அப்பாவுக்கு ஒத்துழைத்தார். அந்த அம்மா அப்பா அந்த தெய்வத்துக்கு இவங்க இந்த பா பாராட்டு விழா நடைபெற உதவுறது எங்கள் அப்பா எங்கள் அம்மா.
முதல் பெண் குழந்தை பெற்றாலே ஐயோ பொம்பளை பிள்ளையா அப்படின்றாங்க. உடனே மாமியார் என்னன்னு சி பொட்டை புள்ள பெற்றுட்டுக்கிறான் பாருன்னாங்க. ரெண்டாவது பெண் குழந்தை பிறந்ததுன்னா எட்டு போய் சாக்கடையிலோ இல்லை ஆற்றுலையோ கொண்டு விசிறி அடிச்சோம். இந்த காலத்தில் விசிறி விசிறி அடிக்கிறாங்க. ஆனால் அடுத்தடுத்து அடுத்தடுத்து பெண் குழந்தைகளே பிறந்த நினைக்கவே இல்லை. பெண் குழந்தைகள் என்று அசிங்கமாக பேசுனதே கிடையாது. பொட்டை பிள்ளையா கரியத்தை பெருக்கு, பொட்டை பிள்ளையா கரியத்தை கழுவுன்னு சொன்னதே கிடையாது. ஒரு ஆண்மகனுக்கு என்னவெல்லாம் உரிமைகள் உண்டோ அத்தனை உரிமைகளையும் எங்கள் பெற்றோர் எங்களுக்கு கொடுத்தார்கள். சீரும் சிறப்புமாக வளர்த்தார்கள். கஷ்டம் தெரியாம வளர்த்தாங்க. எங்களுக்கு பண கஷ்டம் தெரியாது. பெரிய பணக்காரன் நினச்சின்னு இருந்தோம் அப்பெல்லாம். அவங்க ச வசதியை குறைச்சின்னு எங்களை வசதியாக வாழ வச்சாங்க. அந்த இந்த நல்ல நேரத்தில் அந்த தெய்வங்களுக்கு நான் நன்றி சொல்கிறேன். வாழ்த்துறேன்.
வரவேற்கிறேன். குறிப்பாக இந்த விழாவினுடைய கதாநாயகராக இருக்கக்கூடிய பாக்கியலட்சுமி ஆசிரியர் அவர்களையும் அவருடைய கணவர் அவர்களையும் அன்போடு நான் வாழ்த்துகிறேன். அதாவது பணி நிறைவு அப்படின்னா, பணி நிறைவு என்பது ஒரு சாலையினுடைய முடிவு அல்ல, சாலையினுடைய தொடக்கம் மாதிரி. அவங்க இதனுடைய முதல் அத்தியாயம் முடிச்சிருக்கிறாங்க, இன்னும் இரண்டாவது அத்தியாயம். அதாவது பாரதியார் தான் ஒரு கவிதையில சொல்லுவாரு, இந்த முதல் அத்தியாயம் என்பது ஒரு கடுகு அளவு அப்படின்னு சொல்லுவாரு. ரெண்டாவது அத்தியாயம் தன்னுடைய உறவினர்களுக்கும் தன்னுடைய குடும்பத்து உறவினர் மற்றும் சுத்தி இருக்கிற தெருக்கு செய்யறது சுவரை அளவு, தாய் உள்ளத்தோடு இந்த சமூகத்துக்கு செய்யறது தான் சிறந்த பணி அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால இந்த ரெண்டாவது அத்தியாயத்துல அவர் வந்து சமூகத்துக்கு தன்னால் என்ன இயலுமோ அதை செய்ய வேண்டும் என்று அன்பாக
ஏழு பொண்ணுங்க, இவங்க தான் கடைசி பொண்ணு, இவங்க தான் ஏழாவது பொண்ணு. இந்த காலத்தில் வந்து என்னால் எம்இ படிக்கணும்னு நினச்சேன், முடியல. ஆனால் இவங்க வந்து நாற்பது வருஷத்துக்கு முன்னாடியே வந்து நாலு டிகிரி பண்ணியிருக்காங்க. இவங்க சொல்லிட்டே இருப்பாங்க, நான் அந்த காலத்தில் வந்து நான் கடைசியாக பிறந்துட்டேன், என்னை வந்து எங்கள் அப்பா படிக்க விடாம போயிடுவாங்கன்னு சொல்லிட்டு பேய் மாதிரி படிப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இவங்க படித்தாங்க ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி. ஒரு அஞ்சரை, இந்த காலத்துலலாம் கொஞ்சம் பஸ் இருக்குது, அந்த காலத்துலலாம் நிறையா பஸ் இல்லை. அஞ்சரை மணிக்கு ஒரு பஸ் வரும் திம்மாம்பட்டியில். அதை நடந்து வந்து அலசந்தாபுரத்துலேருந்து நடந்து வந்து அதை ஏறி போயிட்டு வாணியம்பாடியில் வந்து டைப்ரைட்டிங் கிளாஸு மற்ற கிளாஸ் எல்லாம் வந்து அவங்க போவாங்க. இப்போ எல்லாருமே சொன்னாங்க, எல்லாருமே நூறு பர்சன்ட் எடுக்கிறாங்க, நைன்டி செவன் பர்சன்ட் எடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. இவங்க வந்து எப்படி பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டா, ஆஃப் இயர்லி வந்தோடனே அந்த கிளாஸில் வந்து நூறு பேர் இருக்கிறாங்கன்னா அந்த ஃபெயில் ஆகிற ஒரு அஞ்சு பேர் பத்து பேர் வந்து லிஸ்ட் எடுத்துட்டு அவங்க அப்பா அம்மா ஃபோன் நம்பர் வாங்கிட்டு பர்சனலாகவே பேசுவாங்க. இது மாதிரி வந்து உங்கள் பையனுக்கு வந்து காங்காச்சம் தெரில, ஏபிசிடி தெரில, வீட்டுக்கு அனுப்புங்கன்னு சொல்லிட்டு ஃப்ரீயாகவே டியூஷன் எடுப்பாங்க. நிறைய பேர் வந்து அந்த மாதிரி படித்து பாஸ் பண்ணியிருக்காங்க. இவங்க பணி வந்து மென்மேலும் வளர வாழ்த்துக்கள். டீச்சர் பணி முடிஞ்சிருச்சு, அது பொது வாழ்விலும் ஆன்மீகத்திலையும் சிறப்பாக செய்யணுன்ட்டு வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி.
அவர் மேலும் மேலும் பணியில் சிறந்து அவருடைய குடும்பத்தை செயல்படுத்துவதற்கும் அவருக்கு பின்னால் அவருடைய கணவர் உறுதுணையாக இருந்ததால் இந்த பள்ளி இவர் பொறுப்புகளில் செயலாற்றுவதற்கு திறமையாக இருந்தது. என்ன காரணம் என்றால், இந்த பகுதியினுடைய மக்களிடம் செல்வாக்கு பெற்ற ஏ ஆர் உதயகுமாருடைய செல்வாக்கு இவரை அதற்காகவே பணி செய்தார். அந்த பணியில் அவருடைய செல்வாக்கில்.
விஜி, நான் நிறைய பணம் சம்பாரிச்சிருக்கிறேன், சேர்ந்துருக்கு, பணம் சம்பாரிச்சிருக்கிறேன். ஆனால் ஒன்று சமுதாயத்தில் எவ்வளோ பேருக்கு தெரியுமோ அந்த மாதிரி என்ன யாருக்கும் தெரியாது. ஏன்னா பேங்க்லேயே நான் உட்காந்துட்டேன். இப்போ நீ வந்து ஆசிரியர் தொழிலாக இருந்ததுனால உனக்கு நிறைய ஆளுங்களை உனக்கு தெரிஞ்சிருக்குது. அது மாதிரி மிக சிறந்த ஒரு ஆசிரியர் தொழிலை எடுத்து அந்த ஆசிரியர் தொழிலையும் சிறப்பாக பணி நிறைவு செய்வது என்பதே பெரிய விஷயம். பணி நிறைவு செய்து ஜப்பான், கொரியா இந்த மாதிரியெல்லாம் அவங்க ஒரு சீட்டு கொடுத்து உட்கார வச்சு தான் ஜட்ஜி வந்து கேள்வி கேட்பார். அந்த மாதிரி சிறந்த பணி ஆசிரியர் பணியை அவர் செஞ்சு நிறைவு பெற்றிருக்காரு. இந்த ஆசிரியர் பணியில் வந்து நிறைவு பெற்ற பிறகும் நமக்கு மரியாதை இருக்குது. நம்ம எங்கேயாவது போயின்னு இருந்தோம்னா ஆரோக்கியத்தையும் பெற வேண்டும் என்று வாழ்த்துகிறேன்.
அதிகப்படுத்திட்டாங்க.
நான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் நவம்பர் மாதம் இந்த ஸ்கூலுக்கு வந்தேன். வந்த அன்னைக்கு டீச்சர் இல்லை. ஆனால் வந்து ஜாயின் பண்ணும்போது பாக்கியலட்சுமி டீச்சர் இல்லை. எங்கள் சித்தியோட தான் வந்தேன். ஆனால் எங்கள் சித்திக்கு ஏற்கனவே பாக்கியலட்சுமி டீச்சரே தெரியும் போல. அவங்க சொன்னாங்க, நீ எந்த ஒரு உதவியாக இருந்தாலும் அவங்ககிட்ட கேளு. ஏன்னா இந்த ஊருக்கு வரும்போது தனியாக தான் வந்தேன் நான். வெற்றி சார் தான் வீடு பார்த்தது. அனிதா மிஸ் கிட்ட சொல்லி வீடு பார்த்தது வெற்றி சார் தான். வீடு பார்த்து அவங்க வந்த பின்னாடி வெற்றி சாரி ஜாயின் பண்ணும்போது முதலே தெரியும். அதுதான்.
பழக பழக எனக்கு எல்லா டீச்சர்ஸுமே வந்து ஃப்ரெண்ட்லியாக ரொம்ப பழகுனாங்க. அது மட்டும் இல்லாமல் ஏஎஸ்பி மிஸ் வந்து ஒரு அம்மா மாதிரி எல்லாமே அட்வைஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு இது நான் சப்போஸ் எப்பயாச்சும் இது ஒர்க்கு எதனா கொஞ்சம் சோர்வாக இருந்தனாக்கா கூட திருப்பி என்னை கேட்பாங்க, ஏன் உமா இன்னைக்குன்னா ரொம்ப டல்லாக இருக்க, ஏன் என்னாச்சு அப்படின்ட்டு வீட்டில் ஒருத்தர் மாதிரி எல்லாமே கேட்டுக்குவாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு அவங்க வந்து எங்கேயாச்சும் கோயிலுக்கோ இல்லை எங்கேயாச்சும் போயிட்டு வந்தாங்கன்னா கூட, நான் இப்போ தான் வந்தேன், காலையில் தான் வந்தேன், வந்து ரெடியாகி வந்துட்டேன், அந்த இது ஸ்பீட்னஸ்ஸு அதெல்லாம் கொஞ்சம் கற்றுக்கணும் அப்படின்ட்டு அவங்கக்கிட்டேருந்து ரொம்ப ஆசை. அதுக்கப்புறம் அவங்க ரொம்ப எப்போவுமே ஆக்டிவாகவே இருப்பாங்க. சோர்வாகவே நான் பார்த்ததில்ல. அதுக்கப்புறம் அவங்க ரொம்ப இப்பவும் அறுபது வயசுலையும் யங்காக ரொம்ப இதாக தான் இருக்கு.
அதுக்கு எல்லாத்துக்கும் காரணம்
ரொம்ப யங்கா இருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து எல்லாருமே தன்னோட குடும்பத்துல ஒருத்தராக தான் எல்லாருமே பாத்துக்கிறாங்க. எல்லாருக்கும் எதனா ஒரு கஷ்டம் அப்படின்னாக்கா நம்மளோட குடும்பத்துல ஒருத்தர் அக்கா தங்கச்சிங்க யாருக்காச்சும் எதனா ஒன்று ஆனா எப்படியோ அந்த மாதிரி தான் பழகுவாங்க. அவங்க எடுத்துட்டு வரக்கூடிய ஒவ்வொரு பொருளுமே எல்லாமே வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணிப்பாங்க. ஆஹ் ரொம்ப ஆஹ் அவங்க கிட்ட இருந்து கத்துக்க வேண்டிய நிறைய உயரிய பண்புகள் இருக்கு. Thank you.
Thank you.